அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும். பாடல் அறுபது. மெய்யுணர்வு பெற. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய் தலையே. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய் தலையே. பாடலின் பொருள்: பாலை விட மேலான இனிய சொல்லையுடைய devi, குளிர்ச்சி பொருந்திய தாமரை போன்ற உன் திருவடிகளை பதிக்க திருமாலும் மற்ற தேவர்களும் வணங்குமாறு நின்ற கொன்றை மலர்களை சூடிய சடாமகுடத்தின் மேலிடத்தையும் விட, கீழே நின்று பாடும் வேதங்கள் நான்கையும் விட எளியவனான என்னுடைய நாற்றமுடைய நாய்த்தலையை போன்ற தலையை தேர்ந்தெடுத்த உன் செயல் மிக நன்றோ. om sakthi.